நான்ஷா ஒலி புத்தகத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நான் உங்கள் காஞ்சனா அன்பு செல்வம். இப்பொழுது என்னுடைய கதைகளை ஒலி வடிவமாகவும் கேட்கலாம் என்னுடைய குரலிலேயே. இந்த ஒளிச்சித்திரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை தொடர்ந்து கேட்பதற்கு நான்ஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பொழுது அடுத்த பதிவுக்கு போகலாம் தோழமைகளே.
வணக்கம் தோழமைகளே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உறவென்று சொன்னால் நீதானே. இந்த கதையின் ஆசிரியர் காஞ்சனா அன்பு செல்வம். இப்பொழுது கதைக்கு அடுத்த பகுதிக்கு போகலாம். உறவு ஐம்பத்தி ஒன்று. குழந்தை தன் சித்தியை தேடி உள்ளே சென்ற பிறகு நீண்ட நேரம் அந்த வரவேற்பு அறையில் அமைதியே நிலவியது. யாருக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. யார் முதலில் தொடங்குவதும் என்றும் தெரியவில்லை. நீண்ட அமைதிக்கு பிறகு அபிஷேக் தான் அந்த அமைதியை கலைக்க முற்பட்டான். மாமா, என் பேரு அபிஷேக். அத்தைக்கு ஆருஷ நல்லா தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியும். எனக்கு ஒரு மகன்தான், அவன் பேரு ஆருஷ். இப்படி எங்களை நாங்க அறிமுகப்படுத்திக்கிறதுல நான் ரொம்பவும் கீழிறக்கமா நினைக்கிறேன். எங்களுடைய திருமணம் உங்களுடைய சம்மதத்தோட நடந்திருந்தா இப்படி ஒரு நிலை எங்களுக்கு வந்திருக்காது. ஆனா அந்த நேரத்துல அதையெல்லாம் யோசிச்சு பாக்குற அளவுக்கு எனக்கு வயசு இல்ல, பக்குவமும் இல்ல. காதல் கண்ணை மறைச்சிருச்சு. உங்களை பத்தி சுத்தமா யோசிக்கல. ஆராதனா மேல எந்த தப்பும் இல்ல. நான் தான் நான் தான் அவளை விரும்பினேன். நான் ரெண்டு வருஷமா விரும்பி கூட அவ என்னை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி தான் போனான். விடாப்பிடியா அவளை பின்னாடியே சுத்தி தற்கொலை பண்ணிப்பேன்னு மிரட்டி தான் அவளை என்னை காதலிக்க வச்சேன். இதெல்லாம் ஜெகனுக்கும் ஜீவிதாவிற்கும் கூட புதிய விஷயம். அவர்களுக்கு இதெல்லாம் தெரிந்திருக்கவில்லை. ஆனால் அபய் அறிந்திருந்தான். அவன் பேசிக்கொண்டே போக விழியெடுக்காமல் பெற்றோர்கள் இருவரும் தன் பெரிய மகனையே பார்த்திருந்தனர். அப்பையும் அவ எவ்வளவோ சொன்னா, எங்க அப்பா ஜாதி விட்டு ஜாதியே கல்யாணம் பண்ணி தர மாட்டாரு, நீங்க மதம் விட்டு மதம் இருக்கீங்க, கண்டிப்பா எங்க அப்பா இதுக்கு சம்மதிக்க மாட்டாருன்னு. ஆனா காதல் மயக்கத்துல நான் தான் அத காது கொடுத்து கேட்கல. எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளோட குணம், அமைதியான பண்பு, சகிப்புத்தன்மை, இப்படி நிறைய குணம் அவகிட்ட இருந்து என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவளை மிஸ் பண்ண எனக்கு மனசு இல்லை. என்னோட படிப்பு முடிஞ்சதும் அவ ரொம்ப பயந்தா. வீட்லயும் ஏதோ ஒரு வரன் வந்திருக்கிறதா சொல்லவும் நான் என் பேரண்ட்ஸை கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட பொண்ணு கேட்கறதுக்கு இருந்தேன். ஆனா ஆராதனா கண்டிப்பா எங்க அப்பா இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டா. அவளும் உங்களை நினைச்சு ரொம்ப பயந்திருந்தா.
எனக்கு நல்லா தெரியும் எங்க வீட்லயும் எங்க அம்மா இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு. என் தம்பியையும் எங்க அப்பாவையும் வச்சுதான் நான் எங்க வீட்டுல பேச இருந்தேன். ஆனா அப்படி பேசி எங்க அம்மாவோட சம்மதத்தை வாங்கி உங்க வீட்டுக்கு நான் பொண்ணு கேட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு வருஷமாவது அவகாசம் எடுக்கும். ஆனா அதுக்குள்ள ஆராதனாவை நான் எங்க மிஸ் பண்ணிடுவனோன்னு எனக்கு பயம் வந்துருச்சு. நீங்க வற்புறுத்தி அவளை கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களோன்னு ஒரு பயம். அவளும் ரொம்ப பயத்துல இருந்தா. அவளை ஃபோர்ஸ் பண்ணி தான் நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே என்னோட தப்பு தான். வெறும் மன்னிப்பு மட்டும் கேட்கறதுனால நாங்க செஞ்ச தப்பு இல்லைன்னு ஆகிராது. நாங்க செஞ்ச தப்பு எனக்கு அப்ப புரியலனாலும் அப்புறமா புரிஞ்சுது. ஆராதனா உங்களை நினைச்சு வருத்தப்படும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. ஆருஷ் பிறந்திருக்கும் போது அத்தை இல்லாம அவள் பட்ட கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளவு நாளும் அம்மாவையும் அப்பாவையும் நினைச்சு அவ ஏங்கிட்டு இருந்தது எனக்கு நல்லா தெரியும். மீராவை நினைச்சு ரொம்ப அழுவா. எப்படியாவது உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு எல்லாத்தையும் சரி செஞ்சிடணும்னு நானும் ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனா என்னால அது முடியல. ஒருவேளை என்னோட தயக்கமும் பயமும் அதுக்கு காரணமா இருந்திருக்கலாம். அதை தள்ளி போட்டுட்டே இருந்தேனே தவிர கண்டிப்பா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சிட்டே தான் இருந்தேன். ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்ப வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் மூல காரணம்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த தப்புக்கு நாங்க மன்னிப்பு கேட்காத பட்சத்துல எங்களை நம்பி மீராவை எங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருந்தீங்க. உங்களோட விருப்பம் இல்லைனாலும் அத்தை அனுப்புனாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்க தடுத்து நிறுத்தணும்னு முடிவு பண்ணிருந்தீங்கன்னா உங்களால அதை கண்டிப்பா தடுத்து நிறுத்தி இருக்க முடியும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அக்காவும் தங்கச்சியுமாவது ஒன்னா இருக்கட்டும்ன்ற நல்ல எண்ணத்துலதான் நீங்க அனுப்பி வச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு மீராவோட இந்த நிலைக்கு நானும் என் குடும்பமும் ஒரு காரணம்னு நினைக்கும் போது நாங்க எல்லோருமே அதை நினைச்சு ரொம்பவும் வேதனைப்படுறோம். வெறும் மன்னிப்பு கேட்கறது மட்டும் இதுக்கு சொல்யூஷன் இல்ல. நீங்க கொடுக்கிற எந்த தண்டனையும் ஏத்துக்க நானும் என் குடும்பமும் தயாராயிருக்கோம் என்று அவன் கூறி முடிக்கும் போதே அனைத்தையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாரே தவிர நந்தகோபால் வாயை திறந்து எதையும் கூறவில்லை. முகத்திலும் எந்த பாவனையும் காட்டாமல் அமைதியாகவே தன் கைவிரல்களை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார். பேசும்போது அபிஷே அபிஷேக்கை பார்ப்பதும் பின்பு தன் கைவிரல்களை பார்ப்பதுமாக இருந்தார். வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்டு கொண்டிருந்தவர்களை அவமானப்படுத்தும் முடியவில்லை. தன் மகளை நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எனும்போது என்ன செய்வது என்று அறியாமல் தான் அமைதியாக இருந்தார். அவர் கோபப்படுவதாலோ அல்லது மன்னிப்பதனாலோ எதுவும் இங்கே மாறிவிடப் போவதில்லை. ஆராதனாவிற்கு திருமணம் நடந்து முடிந்து ஒரு குழந்தையும் இருக்க ஐந்து வருடங்கள் கடந்த நிலையில் இன்று அதை பற்றி பேசியோ அல்லது வாதம் புரிந்தோ ஒன்றும் ஆக போவதில்லை என்று தெரிந்துதான் நந்தகோபால் அமைதி காத்தது. ஆனால் அபிஷேக் தான் அறிந்ததை, அனுபவித்ததை, கவனித்ததை என்று ஒன்று விடாமல் தன் மாமனாரிடம் பகிர்ந்து கொண்டு மன்னிப்பு யாசித்தபடி இருந்தான். அவன் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தானே தவிர மற்ற அனைவரும் அமைதியாகவே தலை குனிந்தபடி அமர்ந்திருந்தனர். ஜெகன் மட்டுமே தன் பெரிய மைந்தனின் வார்த்தைகளை உள்வாங்கிக் கொண்டு அவனை கண்ணிமிக்காமல் பார்த்து கொண்டிருந்தார். அனைவரும் அருகருகே அமர்ந்திருந்தாலும் நர்மதா மட்டும் சற்று ஒதுங்கியே நின்றபடி அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தார். அபிஷேக் பேச பேச அவனையும் அவன் குடும்பத்தாரையும் அபையையும் தன் கணவனையும் என்று ஒவ்வொருவரின் முகபாவனைகளையும் கவனித்துக் கொண்டு அமைதியாக நின்றிருந்தார் நர்மதா. இவை எல்லாவற்றையும் உள்ளே இருந்து கொண்டு மீரா கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். என்னதான் அவள் ஆருஷுடன் விளையாடி கொண்டிருந்தாலும் அவனுடனே லயித்து கொண்டிருந்தாலும் அபிஷேக் பேச ஆரம்பித்த உடனே அமைதியாக இருந்த அந்த சூழ்நிலையில் அபிஷேக்கின் குரல் மட்டுமே கணீர் கணீர் என்று அந்த வீட்டில் எதிரொலித்துக் கொண்டிருக்க அது மீராவின் காதுகளிலும் தெல்ல தெளிவாகவே ஒளிர்ந்து கொண்டிருந்தது. எனக்கு தெரியும் மாமா, நீங்க உங்க குடும்பத்திலையும் சொசைட்டிலையும் எவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிருப்பீங்கன்னு. ஆனா அதெல்லாம் அப்ப எனக்கு தெரியல. நான் ஒரு தகப்பனாதுக்கு தகப்பன் ஆனதுக்கு அப்புறம்தான் என்னால அதை புரிஞ்சுக்க முடியுது. ஆராதனா கன்சீவா இருக்கும்போது அது பொண்ணா பையனான்னு தெரியாம நாங்க குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது நான் பொண்ணு பிறக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா ஆராதனா பையன்தான் வேணும்னு நின்னா. பொண்ணா இருந்தா நாம கலப்பு திருமணம் பண்ணி இருக்கும்போது கட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம்னு அவள் ஒரு வார்த்தை சொன்னா. அப்பதான் என்னோட தவற நான் முழுசா உணர்ந்தேன். அவ என்கிட்ட வெளிப்படுத்தல என்றாலும் உங்களுக்கும் அத்தையும் மீராவும் நினைச்ச எப்பயும் அழுதுகிட்டே புலம்பிக்கிட்டே தான் இருப்பா. அதையெல்லாம் கேட்கும் போதுதான் நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணி இருக்கேன்னு என்னால உணர முடிஞ்சது. ஒரு தகப்பனா நீங்க எவ்வளவு அவமானங்களை சந்தித்திருப்பீங்க. பாசமா வளர்த்த பொண்ணு எல்லாம் இவ்வளவு இல்லாம தவிச்சிருப்பீங்கன்னு, குடும்பத்தையும் சொசைட்டியும் எவ்வளவு அவமானப்பட்டு இருப்பீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதெல்லாம் நினைக்கும் போது நான் ரொம்பவும் தவிச்சு போயிருந்தேன். அதனாலேயே உங்களை வந்து சந்திச்சு மன்னிப்பு கேட்கறதுக்கு எனக்கு ரொம்பவே தயக்கமா இருந்தது. ஆராதனாவை மீரா பிரிஞ்சு தவிச்ச தவிப்பு என்னால அந்த அஞ்சு வருஷமா உணர முடிஞ்சுது. ஆனா மீரா எங்க ஊருக்கு வரும்போதுதான் அவ அவ அக்காவையும் அவ அக்கா பையனையும் எவ்வளவு மிஸ் பண்ணி இருக்கான்னு அவளோட கண்ணுலையும் அவளோட பாவனையும் எங்களால உணர முடிஞ்சுது. அந்த குழந்தைக்கு எங்க வீட்டுல என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை உங்களுக்கும் இருக்கு.
அப்படி இருக்கும்போது இந்த நாலு வருஷமா அந்த குழந்தைய உங்ககிட்ட இருந்து பிரிச்சு வச்சிருக்கோம். அதுக்கான கஷ்டத்தை நாங்க அனுபவிச்சாலும் அதை ஈடுகட்ட முடியாது இல்லையா? ஆருஷ பிரிஞ்சு நீங்க தவிச்ச அந்த தவிப்பு என்ன செஞ்சாலும் அதை ஈடு எங்களால ஈடுகட்ட முடியாது. அதுக்கான தண்டனைய நீங்க எதை கொடுத்தாலும் அதை அனுபவிக்க நானும் ஆராதனாவும் தயாரா இருக்கோம். எங்க ரெண்டு பேரோட தவறுகளை பூதாகரமா உங்க முன்னாடி நிக்க எங்க குடும்பம் மேலும் உங்க குடும்பத்துக்கு செஞ்ச துரோகத்தை தவறையும் எப்படி ஈடுகட்ட போறோம்னு சத்தியமா எனக்கு தெரியல. மீரா அங்க வந்து இருந்த நாள்ல முழுசுமே ஆருஷ் கூட மட்டும்தான் இருந்தா. எங்களோட கூட அவ டைம் ஸ்பெண்ட் பண்ணல. என் தம்பி பண்ணது தப்புதான். ஆனா இதுல மீராவுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. ஏன் இந்த விஷயம் கூட அவளுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது தப்ப எங்க பக்கம் வச்சுக்கிட்டு எங்க அம்மா என் தம்பிய கேட்காம மீராவை அனாவசியமா பேசுனது ரொம்ப பெரிய தப்பு. அதுக்கு மன்னிப்பு எல்லாம் கேட்கவே முடியாது. கேட்டாலும் அது சரி வராது. இதை எப்படி சரி செய்வதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல மாமா. நானும் என் தம்பியும் மீரா கால்ல விழுந்து கூட மன்னிப்பு கேட்க தயாராயிருக்கோம் என்று அவன் நெகிழ்ந்த கண்கள் கலங்க பேசிக்கொண்டே போக, அதுவரை பேசாமல் இருந்த நந்தகோபால் முதன் முறையாக வாயை திறந்து, என்ன தம்பி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? ஏதோ என் பொண்ணு இப்படியெல்லாம் நடக்கணும்னு தலையெழுத்தி எழுதி இருக்கு, நடந்துருச்சு. என் பொண்ணு மேல தப்பு இல்லைன்னு தெரியும் போதே எனக்கு மனசுக்குள்ள சந்தோஷம்தான். அவ உடல் ரொம்ப பாதிச்சிருக்கா, மனசும் ரொம்ப பாதிச்சிருக்கா. அதுக்காக இவ்வளவு தூரம் மன்னிப்பு கேட்க வந்திருக்கீங்க, அதுவே போதும் என்று அவர் பெருந்தன்மையாக கூற, அதுவரை அமைதியாக இருந்த ஜெகனும் தன் வாயை திறந்தார். இல்ல சம்பந்தி, என்னதான் நீங்க பெருந்தன்மையா சொன்னாலும் நாங்க பண்ண தப்புக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்க தயாரா இருக்கோம். நீங்க வீட்டுக்குள்ள கூட எங்களை அனுமதிப்பீங்கன்னு சந்தேகத்தோட தான் வந்தோம். ஆனா உங்களுடைய பண்பு எங்களை வீட்டுக்குள்ள அனுமதிச்சு உட்கார வச்சு பேசிட்டு இருக்கீங்க. உங்க நிலைமையில நான் இருந்திருந்தா கூட என் பொண்ணோட நிலைமைக்கு காரணமானவங்களை என் வீட்டுக்குள்ள அனுமதிச்சிருப்பானான்னு தெரியாது. ஏன் என் சொந்த மச்சானே என் பசங்களை தப்பா பேசும்போது அவங்கள வீட்டை விட்டு வெளியே போக சொன்னவன் தான் நானும். என் பசங்க தான் எனக்கு முக்கியம்னு அவர்கிட்ட சண்டை போட்டவன் தான் நான். அப்படி இருக்கும்போது உங்க பொண்ணோட நிலைமைக்கு இந்த குடும்பமே காரணமா இருந்தும் எங்களை வீட்டுக்குள்ள உட்கார வச்சு பெருந்தன்மையா பேசிட்டு இருக்கீங்க. உங்களை பார்த்து எனக்கு உண்மையிலேயே கர்வமா இருக்கு. இப்படி ஒரு மனுஷனை சம்மந்தியா அடைஞ்சிருக்கு. நீங்க ஏற்கனவே என் பெரிய பையனால உங்க பெரிய பொண்ணை இழந்திருக்கீங்க. அது அபிஷேக்கோட அவசரத்தனத்தினாலதான். இல்லைன்னா கண்டிப்பா நானே வந்து உங்ககிட்ட முறையா பொண்ணு கேட்டு ஆராதனாவை உங்க சம்மதத்தோட காத்திருந்தாவது திருமணம் பண்ணி கூட்டிட்டு போயிருப்பேன். ஆராதனா எங்க வீட்டு பொண்ணு. அந்த மாதிரி ஒரு மகர் மருமகளை எங்க தேடினாலும் கிடைக்காது. எங்களுக்கு அவ மருமக மட்டும் இல்ல, மகளும் கூட. என் ரெண்டு பசங்களுக்குமே அவ ஒரு நல்ல தோழியா இருந்திருக்கா.
இவ்வளவு நாள் வரைக்கும் எங்க குடும்பத்துக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்கா. இந்த மாதிரி பெண்களை பெத்து வ- வளர்த்து உங்களை கையெடுத்து கும்பிடணும். நாங்களே பார்த்திருந்தா கூட ஆராதனா மாதிரி ஒரு பொண்ணை மருமகளா கூட்டிட்டு வந்திருக்க முடியாது. உங்க பொண்ணோட குணத்துலதான் அவ காதல்ல விழுந்து அவளையே கல்யாணமும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் பண்ணது தப்புனாலும் அதை விட பெரிய தப்பு என் மனைவி பண்ணியிருக்கா. அவ பண்ண தப்புக்கு என்ன பிரதிபலன் பண்றதுன்னு தெரியாம உங்க முன்னாடி மன்னிப்பு யாசிச்சு நிக்கிறேன் என்றவர் அந்த நொடியை எழுந்து நின்று மன்னிச்சிடுங்க என்று கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டவர் பார்த்தவுடன் மகன்கள் இருவரும் சற்று ஆடிப்போய் எழுந்துவிட நந்தகோபாலும் அதே பதற்றத்துடன் எழுந்து நின்று விட்டார். என்னங்க நீங்க உங்க பசங்க எதுக்கு போய் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? யாருதான் தப்பு பண்ணல? தப்பு எல்லா பேர்லும் இருக்கு. அதுக்காக வயசுல பெரியவர் நீங்க இந்த அளவுக்கு இறங்கி போய் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. பழச விட்டுடலாம். ஏன்னா அதை பேசி எதுவும் நடக்க போறதில்ல. அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு கணவன் மனைவியா வாழ்ந்து ஒரு குழந்தையை தாய் தகப்பனா ஆயிட்டாங்க. இனிமே அதை பத்தி பேசுறதுக்கு எதுவும் இல்ல, மன்னிக்கிறதுக்கும் எதுவும் இல்ல. கண்டிப்பா என் மகள் மேல எனக்கு கோபம் இருக்கு. நான் என் ரெண்டு மகளையும் பெருமையா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னை இவ தலை குனிய வச்சுட்டு போயிட்டா. அந்த அவமானமும் அசிங்கத்தையும் நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால அவ மேல இருக்க கோபம் குறைஞ்சிடுச்சுன்னு சொல்ல மாட்டேன். இப்பயும் இருக்கு, இனிமேலும் இருக்கும். ஆனா உங்க மகனையோ உங்கள் மேலையோ கோவப்படுறதுக்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லை. அதனால இத பத்தி பேச வேணாம் என்று அவரும் கையெடுத்து கும்பிட அங்கு இருக்கும் சூழ்நிலையே மாறியது. அமர்ந்திருந்தவர்கள் அனைவருமே எழுந்து நின்று இருந்தனர். மாறி மாறி மன்னிப்பு கேட்டபடி அவர்கள் இருக்க அபய் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து நின்றான். நந்தகோபால் பேசி முடித்து கையெடுத்து கும்பிட உடனே ஜீவிதா ஜீவிதா கையெடுத்து கும்பிட்டபடியே முன்னால் வந்தவர், என்னோட தப்பு தான் எல்லாமே. மீராவோட இந்த நிலைமைக்கு நான் தான் முழு காரணம். இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, ஆனா நான் அமைதியா இருக்கேன். பழச பத்தி பேச வேணாம் தான். ஆனா இப்போ புதுசா நான் பண்ணி வைக்க இருக்க பிரச்சனைக்கு மன்னிப்பு கேட்கறது தான் நான் இங்க வந்திருக்கேன். உங்ககிட்ட மட்டும் இல்ல, உங்க பொண்ணுகிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். உங்க பொண்ணை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா என்று கூறியபடியே எழுந்து கையெடுத்து கும்பிட்டு நின்றவரை அதிர்ச்சியாகத்தான் பார்த்திருந்தனர் அனைவருமே.